போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறை வேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தம்பால் மருவு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காண நீராக இருமையா மதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோய் ஒழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 சாந்தலிங்க பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை போற்றியதைத் தொடர்ந்து ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணிப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெரிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் வளர்பிறை நாளை காலை மூணேகால் மணி வரை உத்திராடம் விண்மீன், முற்பகல் பத்தரை மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொதுமறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி முப்பத்தி இரண்டாவது திருக்குறள். பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன் கயல் தன்கண் செயல். ஆவணி திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. இளையாதரு சோழப்படையெம்பெருமானாய் நிலையார் மதில் மூன்றும் நீராய் விழவெய்த சிலையா நெருக்கத்தம்புலியூர் திகழ் கோயில் களையானடியத்த கருதாவினைதானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை.
மத்தம் மத யானையின் வெண்மறு புந்தி முத்தம் கொணந்தெற்றியோர் வெண்ணை வடவால் பத்தர் வயின்றேத்தி பரவும் துறையூர் அத்தாவுனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. நாவலம் பெரும் தீவினில் வாழ்பவர் மேவி வந்து வணங்கி வினையொடு பாவமாயின பற்றருவித்திடும் தேவர் போல் திரு நாகேச்சரவரே. ஏனாதி நாயனார், பட்டினத்தார், ஆளவந்தார், சுகபிரம்மரிசி, கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், கரபாத்திர சிவபிரகாஷ் சுவாமிகள், குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை, திருவிற்கோலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. சிற்றிடையுமையொரு வங்கனங்கையில் உற்றதொரெறியினொரு சரத்தினால் வெற்றி கொலவுணர்கள் புறங்கள் வெந்தர செற்றவனுறைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பொடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் நாற்பத்தி இரண்டு. என்னை கண்டு நீ மாதரார் வடிவமீது இச்சை வைத்து உழல்கின்றாய். பொன்னையும் துகிலையும் விரித்திடில் வெறும்புழு மழக்கூடு அல்லால் பின்னை உண்டு கொள் கண்டு நீ மயங்குதல் பிராந்தி சங்கரன் பாதம் தன்னை நாடுதி நெஞ்சமே புறக்க உததி உரப்பெறலாமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. கண்டவர் கடிகூர் திருமணம் புதுமனை புகுதல் தமிழ் வழி செய்வோம். பண்டைய நெறியில் நால்வர்கள் பாடல் பன்னிசை சிறார் பெறச் செய்வோம். அண்டினர் தம்மை ஒதுக்கிடாது ஏற்ற தாழ்வினை அகன்றிடச் செய்வோம். கண்களி கூற கருவறை அதனில் கடிமலர் தூவிடச் செய்வோம்.
என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிழைந்தோ நட்பு அறிவுடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நேதாஜி நினைவு நாளிலே பிறந்த நாள் காணும் பள்ளி தமிழாசிரியர் முனைவர் லட்சுமிபதிராஜு, இலக்கியவியல் லோகேஸ்வரன், முகுந்தன், கார்த்திக்கின் அம்மா, பிசிஏ தர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வகையுணர் உடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வல்லியோடும் பாமரு புலிவர் புலவர் போற்றும் பட்டிநாயகனார் வாழ்க. காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முற்றும் வாழ்கவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் நம்முடைய திருமடத்தில் நடைபெறும் அம்பலவாணர் திருமஞ்சனத்திலும் கல்லூரியில் நடைபெறும் முன்னாள் மாணாக்கர் சந்திப்பிலும் தொரவலூர் அருள்மிகு அன்னமார் சுவாமி திருக்கோயில் ஆண்டு விழா திருநெறிய தமிழாலே நடைபெறுகின்றது. அதிலும் மாலையில் நடைபெறும் பெரியவரான இசை நாட்டிய நாடக நிகழ்வு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தங்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.